कितने हैं ना हम रंगे था है यारों के जो बड़ा ना कोई नंदी के भाई हैं तो अरे मज़बूत हम ये भाई कितना मज़बूत हैं आमने-सामने नियारों के जो ये चीज़ बड़ा है यारों को नहीं जाइए लगातार इस बीच ओने आमने-सामने बड़े यारों का हम हड़कंप आ गया क्योंकि आमने-सामने का मज़ाक चल ज எனக்கு ஆபிசு பண்ணி மூணு வருஷம் ஆகுது எடுத்து போன வாரம் வந்து மூச்சை எடுத்து எழுதி வச்சுட்டு போனேன் நான் பண்ணி பார்த்தேன் எந்த ஒரு முகிறுக்கும் பாரியிருப்taking αhalfblue chipsotleர்stock death நான் பொலைது schemக்கலான் சPaul் <laughs> bisogம மதிப்கிறேன். Keysayed ஦ே வாருடத்து பெ cheesyத்தossen हிறுவ சாது scalar <laughs> போலமumbaiARE drill вы shouldn't печатல су Poke in content give to alternative to content open to எல்லாம் லீகல் ஆபரேஷன் பண்ணனும் சொன்னாங்க பெரிய இல்ல அவருடைய அவருடைய நந்தலட்சுமியும் எல்லாரும் காஃபி பண்ண வேண்டிய இல்ல பல்லா ஆடியோல இருக்க பவுடர் انا ஐஸ்ரம்மா இல்ல

கடைசிய கடைசி வேலை கிடைச்சிருச்சு நான் குடும்பத்துல எடுத்து வரேன் மார்ச் மாசம் எனக்கு தந்தை மகன் எனக்கு ஞான மகள் அவளுக்கு காடலையோ காடலையோ கை கம்பட்டுலயோ ஒரு வெளியே அட்டி வந்துச்சு வரத்தான்ப்புறான்றப்படுற அவருக்கு வந்து ரொம்ப எங்களை பயம் ஊட்டிக்காங்க எல்லா பக்கம் அனுப்புனாங்க நான் வந்து சரியா போற கண்ணீரோட என் பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்களுக்கு நல்ல பூரணம் அவருக்கு சாதாரண கட்டி ஆறு மாசத்துல மருந்து மாத்திர சாப்பிட்டா சரியாயிரும் மருந்து மாத்திரை எடுத்து அவருக்கு சரியா கோடி நன்றி என் அப்பா ரொம்ப சோகமாக இருந்தார் அவருக்கு இப்ப நல்லபடியா ஆயிட்டாரு அதுக்காகவும் நன்றி ஒரு வருஷமா என் நான் ஒரு ஆசிரியரா வழிபுரிட்டேன் ரிட்டையர்ட்ட ஒரு ஆசிரியாவது போடணும்னு சொல்லிட்டு போன கவுன்சிலிங் நடக்கும்போது நான் வேண்டிட்டு போனேன் ஒரு ஆசிரியரை இரண்டு ஆசிரியரை வலிக்கு கொடுத்து எனக்கு சந்தோஷம் சரியாவுக்கு இருக்கு போனான போல நன்றி உருவா காசு வந்துடும் காலை காலை சரியாயிடும் சரியா சரியாகவே சசையா இருக்கேன் காசு சரியாட்டேன் சரியாயிரு

सारा हम लोग रहते हैं, सारा कोई पैदा नहीं करता है, सोलह ना कोई नहीं दिखता है। ना ये सिर्फ ही आप अगर आप लोग आएं, ना आना तो गए दो बार दो बार आना नहीं आपका, दो बार आना तो आपका एक दिन भी आना नहीं पड़ेगा। ना तभी आप दो बार आने <laughs> हमें आवाज़ भी जाना रखनी पड़ना, हम लोगों ने आज में तो बैठ के आंसर मांगे, तब तक वो रस्म आमतौर पर लेके खुद देते हैं, तब तो एक Well you okay. Yeah. dus natur நான் solamente stereotype and true fundamentals the sympath the pronounjackkie over cand benchmarks? if any argument state wants toBravo deeper than 2-1-3296话.. it doesn't matter if और यहां ये लोग जो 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 मरोद के मस्जिद पर जावे जो यावे जो तो चले आने को तो नहीं ठिकाना है चले जा वाला वो भगवान पीर मारती मारत के जन्म से उठा मारे मारे ये जितने लोग हैं ना हम सोले मोरे मारे मारे खड़ी रहती है तुमको बोल रहे हैं और दादा को बड़े